வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா விசா தாமதங்களால் இந்திய மாணவர்கள் பாதிப்பு. ராணுவ தலைமை தளபதி சியாச்சின் பயணம் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் முதல் முறை. இந்தியா வங்கதேச எல்லையில் B S F துருப்புக்களுக்கு உடல் கேமராக்கள். இந்திய விமானப்படைக்கு ஸ்டெல்த் விமானத்தின் புதுப்பிக்கப்பட்ட அவசரம். இனி விரிவான செய்திகள். அமெரிக்க மாணவர் விசா கிடைப்பதில் இந்திய மாணவர்கள் எதிர்கொள்ளும் தாமதம் குறித்து இந்திய அரசு அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. இந்த பிரச்சனையை தீர்க்கும் நோக்கில் புதுடில்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் அமெரிக்க ராஜாங்க அமைச்சுடன் இந்திய வெளியுறவுத்துறை பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளது. விசா வழங்குவதில் ஏற்படும் தாமதம் விரிவான சரிபார்ப்பு நடவடிக்கைகள் காரணமாக ஏற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்னர் மாணவர்களுக்கு விசா கிடைக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்துள்ளது. வெளியுறவு இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் விசா வழங்குவது அந்தந்த நாட்டின் இறையாண்மை உரிமை என்றாலும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை தொடர்ந்து மத்திய அரசு அமெரிக்காவிடம் இது பற்றி பேசி வருகிறது என்று ராஜ்யசபாவில் எழுத்து பதிலாக தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் கடந்த மே மாதத்தில் அனைத்து தூதரகங்களுக்கும் மாணவர் விசா நேர்காணல்களை இடைநிறுத்த உத்தரவிட்டிருந்தது. பின்னர் இரண்டு மாதங்களுக்கு பின்னர் அமெரிக்க ராஜாங்க அமைச்சின் உத்தரவுப்படி கடந்த மாதம் மீண்டும் மாணவர் விசா விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுகின்றன. பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை நடத்திய இந்திய ராணுவம் வெற்றி பெற்ற நிலையில் முதல் முறையாக ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திரிவேதி சியாச்சின் சென்றுள்ளார். அங்கு பதினெட்டு ஜம்மு காஷ்மீர் ரைபிள் படைப்பிரிவு துருப்புக்களுடன் ஆலோசனை நடத்தியதோடு அங்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். உலகின் மிக உயர்ந்த மற்றும் அதிக குளிர் நிறைந்த போர் முனையாக காணப்படும் சியாச்சின் பனிமலை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ளது. எழுபத்தைந்து கிலோமீட்டர் நீளமும் பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்டது. இந்த பயணம் அவருக்கு மிகவும் உணர்வு பூர்வமாக இருக்கும். ஏனெனில் இதே பட்டாலியனில் அவர் ஒரு இளம் அதிகாரியாக தனது ராணுவ வாழ்க்கையினை தொடங்கியதோடு பின்னர் அதே படைப்பிரிவின் தளபதியாகவும் பணியாற்றியிருந்தார். அங்கு அவர் தளபதியாக இருந்த போது அவருக்கு கீழ் பணியாற்றி ஏழு ஜூனியர் கமிஷன் அதிகாரிகளை சந்தித்து பேசினார். இது குறித்து இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள பதிவில் ஒரு நெகிழ்வான தருணம். ராணுவ தலைமை தளபதி தனது பழைய படை துருப்புக்களுடன் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார் என்று குறிப்பிட்டுள்ளது. India வங்கதேச சர்வதேச எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் எல்லை பாதுகாப்பு படை B S F துருப்புக்களுக்கு உடலில் பொருத்தப்படக்கூடிய ஐயாயிரம் கேமராக்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறிய போது India வங்கதேச எல்லையில் நிலவும் பாதுகாப்பு சூழலை விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. அதன் பின்னர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் B S F துருப்புக்களுக்கு உடலில் பொருத்தும் கண்காணிப்பு கேமராக்களை வழங்க B S F தலைமையகம் பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக இந்தியாவுக்கு நுழைய முயற்சிப்போரின் கைரேகைகள், கண் கருவிழி போன்றவற்றை பதிவு செய்யும் கருவிகளையும் B S F துருப்புக்களுக்கு வழங்க B S F தலைமையகம் பரிந்துரைத்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சு இந்த பரிந்துரைகளுக்கு அண்மையில் ஒப்புதல் அளித்தது. அதன்பின் இந்திய வங்கதேச எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும் B S F படைகளின் இரண்டு பிரிவுகளுக்கு உடலில் பொருத்தப்படக்கூடிய சுமார் ஐயாயிரம் கேமராக்கள் அனுப்பப்படுகின்றன. இரவு நேர காட்சிகளையும் இந்த கேமராக்கள் படம் பிடிக்கும். தொடர்ச்சியாக சுமார் பன்னிரண்டு முதல் பதினான்கு மணி நேரம் வரையிலான காட்சிகளை அந்த கேமராக்களால் பதிவு செய்ய முடியும். எல்லை தாண்டிய குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு எதிரான நடவடிக்கைகளையும் பதிவு செய்து ஆதாரமாக பயன்படுத்த இந்த கேமராக்கள் உதவியாக இருக்கும். இரு நாடுகளிலும் உள்ள குற்றவாளிகளால் பி எஸ் எஃப் படைகள் தாக்கப்படும் போது அந்த கேமராக்களில் பதிவாகும் காட்சிகள் ஆதாரமாக பயன்படும். எல்லையில் வங்கதேச பிரஜைகளை இந்திய பி எஸ் எஃப் படைகள் நியாயமின்றி கொல்வதாக வங்கதேசம் மற்றும் அந்த நாட்டின் எல்லை காவல் படை குற்றம் சாட்டி வருகிறது. இந்த குற்றச்சாட்டை India பல தடவைகள் மறுத்துள்ளது. இந்திய தரப்பின் கூற்றுக்கு ஆதாரமாக அந்த கேமராக்களில் பதிவாகும் காட்சிகள் இருக்கும். இதே போல இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக ஊடுருவ முயற்சிக்கும் வங்கதேச நாட்டவர்களின் தரவுகள் ஆதாரத்தின் அடிப்படையில் உருவாக்கப்படும். India வங்கதேசம் இடையே பகிர்ந்து கொள்ளப்படும் நான்காயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் எல்லையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லைப்புற சாவடிகளில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. India தற்போது அதன் விமானப்படை நவீனமயமாக்கலில் ஒரு முக்கிய தருணத்தில் உள்ளது. சீனா அதன் ஐந்தாவது மற்றும் ஆறாவது தலைமுறை ஸ்டெல்த் தொழில்நுட்ப போர் விமானங்களின் படைப்பிரிவுகளை விரைவுபடுத்தி வருகின்றது. மறுபக்கத்தில் பாகிஸ்தான் மேம்பட்ட சீன J thirty five A stealth jet விமானங்களை பெறுவதற்கான அதன் நோக்கத்தை சமிக்ஞை செய்கிறது. இந்த நகர்வுகள் இந்தியாவுக்கும் அதன் எதிரிகளுக்கும் வான் பகுதியில் ஏற்படும் திறன் இடைவெளியினை தெளிவாக காட்டுகின்றது. இந்தியாவின் உள்நாட்டு மேம்பட்ட நடுத்தர போர் விமானம் ஏ எம் சி ஏ திட்டம் இரண்டாயிரத்தி முப்பதுகளின் நடுப்பகுதியில் மட்டுமே செயற்பாட்டுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பத்து ஆண்டுகள் மேல் உள்ள நிலையில் இந்திய விமானப்படை ஐ ஏ எஃப் அதன் தடுப்பை பலப்படுத்தும் அதன் வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் விமான சமநிலையை பராமரிக்கவும் ஒரு இடைக்கால தீர்வை அவசரமாக நாடுகின்றது. பல நம்பகமான அறிக்கைகளின்படி வெளிநாட்டு ஆதாரங்களில் இருந்து மேம்பட்ட ஐந்தாவது தலைமுறை போர் விமானங்களின் இரண்டு முதல் மூன்று படைப்பிரிவுகளை வாங்குவதற்கு ஐ ஏ எஃப் அதிகாரப்பூர்வமாக பரிந்துரைத்துள்ளது. அது பற்றி நமது மீடியாவில் சில தினங்களுக்கு முன் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். ஏ எம் சி ஏ தயாராகும் வரை திறன் இடைவெளியை குறைக்க இந்த நடவடிக்கை அவசியம் என்று விமானப்படை கருதுகின்றது. இது ஐ ஏ எஃப் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஆர் கே சிங் தலைமையிலான அதிகாரம் அளிக்கப்பட்ட குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தந்திரோபாய முன்னுரிமையாகும். விவாதத்தில் இரண்டு முக்கிய போட்டியாளர்களின் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். முதலாவது அமெரிக்க தயாரிப்பு F thirty five Lightning two, இரண்டாவது ரஷ்யாவின் எஸ் யூ பிப்டி செவன். இவற்றுக்கிடையே என்ன வேறுபாடு மற்றும் இவற்றை வாங்குவதால் என்ன நன்மை தீமைகள்? பொதுவான நன்மை இரண்டுமே ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் தொழில்நுட்ப விமானங்கள். தனித்தனியே பார்த்தால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் உலகின் மிகவும் மேம்பட்ட ஐந்தாவது தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம். இது ஒப்பிட முடியாத ஸ்டெல்த் திறனாக ரேடார் குறுக்குவெட்டு சுமார் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து சதுர மீட்டர் என்ற அளவை வைத்திருக்கிறது. மேம்பட்ட சென்சார் இணைவு மற்றும் நேரடி போர் சோதனைகளில் நிரூபிக்கப்பட்ட திறன்களை வைத்திருக்கிறது. சீனாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் அமைப்பு போன்ற அதிநவீன வான் பாதுகாப்பு நெட்வொர்க்குகளை ஊடுருவி செல்லும் திறனை இது வைத்திருக்கிறது. இது ஆழமான தாக்குதல் பணிகள் அல்லது எதிரிகளுக்கு எதிராக ஒருங்கிணைந்த விமான தாக்குதல்களுக்கும் ஏற்றதாக அமைகின்றது. முக்கியமாக ரஃபால் விமானங்களுக்கு இடையிலான அணுகுமுறைக்கு இணையாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை இந்தியாவுக்கு வழங்க ஒரு ஒப்பந்தத்தில் அமெரிக்கா விருப்பம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் பேச்சுவார்த்தைகள் சிக்கலானதாக இருக்கும். உணர்திறன் தொழில்நுட்பத்தை கவனமாக அமெரிக்கா கண்காணிப்பது எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களில் குறிப்பிடத்தக்க உற்பத்தி பின்னடைவுகள் உள்ளன. விமானத்தின் விலை மற்றும் இயக்குவதற்கான செலவுகள் அதிகம். அமெரிக்க விமானங்களுடன் ஐ ஏ எஃப் அனுபவம் இல்லாததையும் எதிர்கொள்ள வேண்டும். இது தளவாடங்கள் மற்றும் ஒருங்கிணைப்பை சிக்கலாக்கும். கூடுதலாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கீழ் இந்திய அமெரிக்க உறவுகள் கொந்தளிப்பை கண்டன. இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை விரைவாக அங்கீகரித்து இந்தியாவுக்கு வழங்குவதற்கான வாய்ப்புகளை மேலும் குழப்பமடைய செய்யும். இந்தியாவில் தயாரிக்கப்பட வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் கூட அத்தகைய ஒப்பந்தம் இந்திய அமெரிக்க ராஜதந்திர உறவுகளை மீட்டெடுக்கவும் தந்திரோபாய மட்டத்தில் வாஷிங்டனுடன் இந்தியாவுக்கு ஆதரவை பெறவும் உதவும் என்று சில நிபுணர்கள் நம்புகின்றனர். மறுபுறம் முன்பு இந்தியாவால் நிராகரிக்கப்பட்ட ரஷ்யாவின் எஸ் யூ பிப்டி செவன் மிகவும் கவர்ச்சிகரமான விருப்பமாக சிலரால் குறிப்பிடப்படுகிறது. சமீபகால ரஷ்ய திட்டத்தில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் எச் ஏ எல் இன் உள்ளூர் கூட்டு உற்பத்தி, குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப மாற்றம், உள்ளூர் ஆயுதங்களுடன் தனிப்பயனாக்கம் மற்றும் இந்தியாவின் தற்போதைய S U thirty M K I விமானங்களுக்கு மேம்படுத்தல்கள் ஆகியவை அடங்கும். இது இந்தியாவின் தொழில்நுட்ப தரத்தினை வலுப்படுத்தும் மற்றும் தயாரிப்பு காலக்கெடுவை துரிதப்படுத்தும். எஸ் யூ பிப்டி செவனில் ஸ்டெல்த் தொழில்நுட்ப திறன் பொதுவாக எஃப் தேர்ட்டி ஃபைவை விட தாழ்ந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் இது போட்டி விலை நிர்ணயம், சாத்தியமான உள்நாட்டு உற்பத்தி மூலம் மேற்கத்திய நிபந்தனைகளில் இருந்து விடுபடுதல் ஆகியவற்றை வழங்குகிறது. இவை அனைத்தும் முக்கிய அனுகூலங்கள். இருப்பினும் எஸ் யூ பிப்டி செவனை ஏற்றுக்கொள்வது மேற்கத்திய தடைகளை மேலும் ஈர்க்கும் அபாயங்களையும் கொண்டு வரக்கூடும். மேலும் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுடனான இந்தியாவின் உறவுகளை சிக்கலாக்கும். இப்போது இந்திய விமானப்படைக்கு ஐந்தாவது தலைமுறை விமான தேவைக்கான புதுப்பிக்கப்பட்ட அவசரம் என்ன? இந்த புதுப்பிக்கப்பட்ட அவசரம் சீனாவின் ஸ்டெல்த் தொழில்நுட்ப விமான பயன்பாட்டை துரிதப்படுத்துவதால் ஏற்படுகிறது. மறுபக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பாகிஸ்தான் ஜே தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை களமிறக்குவதற்கான உண்மையான சாத்தியங்கள் காரணமாகவும் புதுப்பிக்கப்பட்ட அவசரம் ஏற்படுகின்றது. இது India தீர்க்கமாக செயல்பட வேண்டிய அவசியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பாதுகாப்பு கொள்முதலின் வேகம் வரலாற்று ரீதியாக மெதுவாக உள்ளது. இன்னமும் நிலுவையில் உள்ள எம் ஆர் எஃப் ஏ ஒப்பந்தத்தால் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசியல் மற்றும் அதிகாரத்துவ செயலற்ற தன்மை இரண்டு குறிப்பிடத்தக்க சவால்களாகவே உள்ளன. தற்போதைய நிலவரப்படி இந்திய அரசாங்கத்திடம் இறுதி முடிவு எதுவும் இல்லை. ஆனால் உயர்மட்ட விவாதங்கள் நடந்து வருகின்றன. அவற்றின் திறன், சுய விவரங்கள் மற்றும் பெரிய அளவிலான புவிசார் அரசியல் விளைவுகளுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் எஸ் யூ பிப்டி செவனுக்கு இடையில் விருப்பம் ஊசலாடுகின்றது. ஐ ஏ எஃப் இன் விரிவான கையகப்படுத்தல் திட்டம், வளர்ந்து வரும் கவலை மற்றும் இந்தியாவின் உள்நாட்டு விமான தயாரிப்பு திட்டங்கள் விமானங்களை தயாரிக்கும் வரை ஒரு இடைக்கால தீர்வின் அவசியத்தை எடுத்து காட்டுகிறது.